ஆரஞ்சு டீ கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பண்ண கேக்கு எவ்வளவு சாஃப்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும் முட்டை. ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா வெளியே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஜீனி சேர்க்குறோம். அதாவது வந்து மெஷரிங் கப்பில் 1/3 கப் அளவுள்ள ஜீனி எடுத்துட்டு மிக்சியில் வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பவுடர்டு சுகர் கிடச்சிரும். இப்போ அந்த ஒரு முட்டையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீனியையும் போட்டு நல்லா வந்து கலக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நீங்கள் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். பட்டர் வந்து கரெக்டாக மெஷரிங் ஸ்பூன், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் இருக்குல்ல, அதில் வந்து கரெக்டாக பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து பட்டர் சேர்த்துக்கணும். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டரையும் போட்டுட்டு நல்லா வந்து இதை கிளறி விடுங்க. இது நல்லா பட்டர் வந்து மிக்ஸ் ஆகிடணும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறேன். கண்டென்ஸ்டு மில்க் பார்த்தீங்கன்னா அதே 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் ஆரஞ்சு எசன்ஸ் வந்து கடையில் விற்குங்க. அது வந்து ஒரு 2.5 ml கிட்ட லைட்டாக ஊற்றிக்கிட்டால் போதும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட வாடை வந்து உங்களுக்கு வராது. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மைதா வந்து அரை கப் சேர்த்துருக்கோம். பேக்கிங் பவுடர் வந்து அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா வந்து 1/4 டீஸ்பூன். இதையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா அந்த மாவில் வந்து நம்ம சலிச்சு விட்டுறோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இது மூணையும் வந்து நம்ம வந்து இதில் சலிச்சு விட்டுறோம். இப்போ சலிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு டீ கேக்குங்கிறனால நம்ம ஆரஞ்சு பழம் சேர்க்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனேயும் நான் வந்து ஒரே ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். ஆரஞ்சு வந்து ரொம்பவும் புளிக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக உள்ள ஆரஞ்சு எடுத்திங்கன்னா இதுக்கு நல்லா இருக்கும். எடுத்துட்டு இந்த ஒரு பழத்தோட சாறு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த பழத்தோட சாரே வந்து உங்களுக்கு போதுமானது. இப்போ அந்த ஒரு பழத்துலேருந்து நம்மளுக்கு கிடைச்ச அந்த சாறை வந்து ஜூஸை வந்து நம்ம இதோட ஊற்றி இதை நல்லா கிளறிக்கிறோம். இந்த ஆரஞ்சு எசன்ஸ் ஊற்றினா தான் உங்களுக்கு லைட்டாக அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். வெறும் ஆரஞ்சு பழத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ட்ரேயில் வந்து பேக் பண்ணுற ட்ரேயில் வந்து நான் பட்டர் ஷீட் போடாமல் வந்து நெய்யை வந்து எல்லா சைடும் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி தடவிடுறோம். நெய் இல்லைன்னா பட்டர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு ஏதோ ஒரு மாவை வந்து இந்த ட்ரேயில் போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம எல்லா சைடும் கையை வச்சு தட்டி விடணும். பாருங்கள், இப்போ வந்து நான் எல்லா சைடும் வந்து க்ரீஸ் பண்ணிட்டேன் பட்டர் இல்லைன்னா நெய் வச்சு. இப்போ மைதா மாவை உள்ளே போட்டுட்டு எப்படி இதை வந்து நான் அந்த ட்ரேயில் தட்டுறேன்னு மட்டும் பாருங்கள்.
இப்போ கீழே ஒரு பிளேட் வச்சாச்சு. இந்த மாதிரி இதை வந்து கை வச்சு எல்லா சைடும் இந்த மாவு வந்து 4 சைடும் படுற மாதிரி சுற்றி சுற்றி இதை வந்து தட்டணும். இதை தட்டிட்டிங்கன்னா பட்டர் ஷீட் போடாமே கூட நம்ம வந்து கேக்கை வந்து பேக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை வந்து இதில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக கிடச்சது இந்த மாவு. இப்போ இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மாவு ரெடி பண்ணதை இந்த டின்னில் நிரப்பியாச்சு. நிரப்பிட்டு இப்போ நம்ம வந்து இதை பேக் பண்ண போகிறோம். எல்லா மாவையும் போட்டாச்சு. 2 தட்டு தட்டிட்டு இப்போ வந்து நம்ம ஓடிஜியில் வந்து பேக் பண்ண போகிறோம். ஓடிஜி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 180 டிகிரியில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனுங்க. இது ப்ரெஸ்டீஜோட ஓடிஜி. 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம டின்னை உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 30 நிமிஷம் அதை பேக் பண்ணோன்னா கேக் வந்து அழகாக வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 30 நிமிஷத்தில் இந்த கேக் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஓடிஜியை பொறுத்து இந்த டைமிங் வந்து மாறும். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 40 நிமிஷம் எடுக்கும். இப்போ 30 மினிட்ஸில் என்னோடய ஓடிஜியில் ரெடி ஆயிடுச்சு. Orange tea cake ready.